Hello guys, North Korea மற்றும் சவுத் கொரியா இந்த இரு நாடுகளை பத்தி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். சவுத் கொரியா பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் முன்னேற்றம் அடைஞ்ச ஒரு நாடாகவும் மக்கள் அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சுதந்திரமாகவும் வாழக்கூடிய சூழலை கொண்ட ஒரு நாடாக இருந்துகிட்டு வருது. ஆனா நார்த் கொரியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சராசரி மனிதன் தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை கூட வாழ முடியாத கொடூரமான சர்வாதிகார ஆட்சியின் கீழே தான் அந்த நாட்டு மக்கள் இருந்துகிட்டு வராங்க. உதாரணத்துக்கு நார்த் கொரியாவில் போதுமான மின்சார வசதி கிடையாது. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் கிடையாது. அங்க பொழுதுபோக்கு அம்சங்கள் அப்படின்னு எதுவுமே கிடையாது. அந்த மக்கள் நினைச்ச மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுக்க முடியாது, நினைச்ச மாதிரி உடைகளை போட்டுக்க முடியாது. அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டை விட்டு வெளியே போகவே முடியாது. சொல்லப்போனா நார்த் கொரியா மக்களுக்கு தங்களுடைய நாட்டை தவிர மற்ற நாடுகள்ல என்ன நடக்குது அப்படிங்கிறது கூட தெரியாது. இப்படி மக்களை அடிமைப்படுத்தி சர்வாதிகார ஆட்சி செய்து வரும் நார்த் கொரியாவுக்கும் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு முன்னேற்ற பாதையில பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற சவுத் கொரியாவுக்கும் இடையில நிறைய மோதல்கள், பிரச்சனைகளும் தொடர்ந்து இருந்துகிட்டு வருது. சமீபத்துல கூட இந்த இரு நாடுகளுக்கும் இடையில மோதல் ஏற்பட்டது. கடந்த மே மாசம் 29ஆம் தேதி அன்று நார்த் கொரியாவில இருந்து நூற்றுக்கணக்கான பலூன்கள் சவுத் கொரியாவின் பெரு நகரங்கள்லையும் விவசாய நிலங்களையும் வந்து தரையிறங்கியது. அந்த பலூன்கள்ல ஏராளமான குப்பைகள் இருந்தது. பழைய துணிகள், கிழிந்து போன காகிதங்கள், சிகரெட் துண்டுகள் மற்றும் மனித கழிவுகள் போன்ற எல்லா விதமான குப்பைகளும் அந்த பலூன்கள்ல இருந்தது. தொடர்ந்து இடைவெளியே இல்லாம குப்பைகளை சுமந்தபடி அந்த பலூன்கள் சவுத் கொரியாவுல வந்து தரையிறங்கியது. இதனால வானத்திலிருந்து எந்த நேரத்திலையும் எந்த பொருளும் வந்து விழலாங்கிறதுனால கவனமா இருங்க அப்படின்னு மக்களை எச்சரித்தது சவுத் கொரியா. நார்த் கொரியாவில இருந்து குப்பைகளோடு பறந்து வந்த பலூன்கள் சவுத் கொரியாவின் விமான நிலையங்களையும் வந்து தரையிறங்கியது. இதனால அந்த நாட்டின் விமான போக்குவரத்து பெரிதளவுல பாதிக்கப்பட்டது. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நார்த் கொரியா மீது சவுத் கொரியா மனதளவிலான தாக்குதலை நடத்தியது. நார்த் கொரியாவின் எல்லைக்கு பக்கத்துல ராணுவ வாகனங்களை அனுப்பியது. அந்த வாகனங்கள்ல இருந்து நூற்றுக்கணக்கான லவுட் ஸ்பீக்கர்களை நார்த் கொரியாவை பார்த்தபடி வச்சு உலக புகழ் பெற்ற BTS பாடல்கள் உட்பட பல்வேறு ஹிட் பாடல்களை பிளே செஞ்சது. அது மட்டும் இல்ல, வானிலை முன்னறிவிப்புகள், நார்த் கொரியாவின் ஏவுகணை திட்டம், வெளிநாட்டு வீடியோக்கள் மீதான நார்த் கொரியாவின் தடைகள்னு பல்வேறு செய்திகளையும் ஒளிபரப்பு செய்தது. இதுக்கு நார்த் கொரியா கடும் கண்டனம் தெரிவிச்சது. இப்படி கிட்டத்தட்ட 70 ஆண்டுகளுக்கும் மேல இந்த இரு நாடுகளுக்கும் இடையில மோதல்களும் பிரச்சனைகளும் இருந்துகிட்டு வருது. இப்படி எதிரும் புதிருமா இருக்கிற நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் ஒரு காலத்துல கொரியா அப்படிங்கிற ஒரே நாடாக தான் இருந்தது. ஏன் இந்த இரு நாடுகளுக்கும் இடையில இவ்வளவு பிரச்சனை? கொரியா அப்படிங்கிற நாடு எப்படி நார்த் கொரியா, சவுத் கொரியா அப்படின்னு ரெண்டா பிரிஞ்சது? மேலும் இதுக்கு பின்னாடி இருக்கும் மிகப்பெரிய வரலாறு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வீடியோல விரிவா பார்ப்போம் வாங்க.
இந்த வீடியோ கொரியாவின் வரலாறை பத்தி பேச போகுது. ஸோ இதை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. புது வியூவர்ஸ் நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இமீடியட்டா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்திலேயே உள்ள பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். கொரியாவை 1907ல இருந்து 1910 வரைக்கும் கோஜாங் அப்படிங்கிற மன்னராட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இவர் தான் கொரியாவின் கடைசி மன்னர். இப்படி கொரியாவில் இவருடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கிற அதே காலகட்டத்தில் மிகவும் வலிமை மிக்க நாடாக இருந்த ஜப்பான் கொரியாவை கைப்பற்றியது. கொரியா இயற்கை வளம் நிறைந்த நாடுங்கிறதுனால கொரியாவின் இயற்கை வளங்களை சுரண்டுறதுக்காகவும் ஜப்பானுடைய ஆட்சி பகுதியை விரிவுபடுத்துறதுக்காகவும் கொரியா எல்லை பகுதி வழியா சென்று சீனாவை கைப்பற்றுவதற்காகவும் கொரியாவை ஜப்பான் கைப்பற்றியது. அதோட கொரியாவின் 2000 ஆண்டுக்கும் மேலான மன்னராட்சியும் முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து 35 ஆண்டுகள் கொரியா ஜப்பானுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. இந்த நேரத்துல கொரியா மக்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை ஒண்ணு இருந்துகிட்டு இருந்தது. அங்க இருக்கிற எல்லா பெண்களுக்கும் ஜப்பானுடைய ராணுவ வீரர்கள் பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்தாங்க. அங்க இருக்கிற மக்களை எல்லாம் ஒரு அடிமை மாதிரி நடத்தினாங்க. மேலும் அந்த நாட்டின் தாய்மொழியான கொரிய மொழியை தடை செஞ்சாங்க. ஜப்பானிய மொழியை எல்லாரும் கத்துக்கணும் அப்படின்னு அந்த மொழியை மக்கள் கிட்ட திணிச்சாங்க. ஏற்கனவே அங்க இருக்கிற எஜுகேஷன் பாலிசியை நீக்கிட்டு ஜப்பானுடைய எஜுகேஷன் பாலிசியை புகுத்துனாங்க. இப்படி கொரியாவுக்கான எல்லா அடையாளங்களையும் அழிப்பதற்கான எல்லா முயற்சிகளையும் ஜப்பான் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் ஜப்பான் ரெண்டாம் உலக போர்ல தோல்வியை சந்திச்சது. இதனால ஜப்பான் கட்டுப்பாட்டுல இருந்த கொரியா 38வது அட்ச ரேகையை எல்லையாக கொண்டு ரெண்டாக பிரிக்கப்பட்டது. கொரியாவின் தெற்கு பகுதி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டிலையும் வடக்கு பகுதி சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டிலையும் வந்தது. ரெண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொரியாவை சுதந்திர நாடாக ஆக்குறதுக்காக 1947ஆம் ஆண்டு சோவியத் யூனியனும் அமெரிக்காவும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தை தோல்வியில தான் முடிஞ்சது. அதன் பிறகு அமெரிக்கா சவுத் கொரியாவில் ஒரு தேர்தலை நடத்தி லீ சியங் மேன் அப்படிங்கிறவரை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. மேலும் சவுத் கொரியாவுக்கு ரிபப்ளிக் ஆஃப் கொரியா அப்படிங்கிற பேரையும் வச்சாங்க. அதே மாதிரி சோவியத் யூனியன் நார்த் கொரியாவில் தேர்தலை நடத்தி கிம் இல் சிங் அப்படிங்கிறவரை தலைவராக தேர்ந்தெடுத்தாங்க. இந்த நார்த் கொரியாவுக்கு Democratic People's Republic of Korea அப்படின்னு பேர் வச்சாங்க. அதன் பிறகு இந்த ரெண்டு நாடுகளும் நாட்கள் போக போக தனி நாடு வேணும் அப்படின்னு போராட ஆரம்பிச்சாங்க. 1950ல நார்த் கொரியா சோவியத் யூனியனின் உதவியோடு சவுத் கொரியா மேல போர் எடுத்தாங்க. இதுல இருந்து தான் நார்த் கொரியா சவுத் கொரியா இடையிலான கொரியா போர் தொடங்கியது. நார்த் கொரியா சவுத் கொரியாவில் இருக்கிற 90% நிலத்தை ஆக்கிரமிச்சாங்க. நார்த் கொரியாவுடைய KPA ராணுவத்தின் இந்த திடீர் தாக்குதலை சவுத் கொரியாவின் ROK ராணுவ படையால சமாளிக்க முடியல. இதனால அப்போதைய அமெரிக்க அதிபராக இருந்த ட்ரூமேன் ஐநா சபை கிட்ட முறையிட்டு உதவி கேட்டாரு. இதன்படி ஐநா சபை சவுத் கொரியாவுக்கு உதவி செய்ய ஆரம்பிச்சாங்க.
அவங்களுடைய UN ராணுவ படையை சவுத் கொரியாவுக்கு அனுப்பி வச்சாங்க. ஐநா சபை முதன் முதல்ல தன்னுடைய UN படையை நாட்டுக்கு உதவ பயன்படுத்தியது சவுத் கொரியாவுக்காக தான். UN ராணுவ படையும் டக்ளஸ் மெக் ஆர்த்தர் தலைமையிலான அமெரிக்கா ராணுவ படையும் சேர்ந்து நார்த் கொரியாவை எதிர்த்து சண்டை போட்டு சவுத் கொரியாவின் நிலங்களை மீண்டும் சவுத் கொரியாவுக்கிட்ட கொடுத்தாங்க. அது மட்டும் இல்ல, நார்த் கொரியாவையும் முழுமையா கைப்பற்றினாங்க. இப்படியே நார்த் கொரியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான எல்லை பகுதி வரைக்கும் UN ராணுவ படைகள் கைப்பற்றியது. இப்படி சீனாவுடைய எல்லை பகுதி வரைக்கும் வந்ததால சீனா நார்த் கொரியாவுக்கு ஆதரவா சவுத் கொரியாவை எதிர்த்து களத்துல இறங்கியது. மொத்தம் 2 லட்சம் போர் வீரர்களை சீனா இந்த போர்ல ஈடுபடுத்தியது. மறுபடியும் சவுத் கொரியாவின் நிலங்கள் எல்லாம் கைப்பற்றப்பட்டது. இதன் பிறகு அமெரிக்கா போர் படை தளபதியான டக்ளஸ் மெக் ஆர்த்தர் சீனா மீது அணுகுண்டு தாக்குதல் நடத்தலாம், அப்படி செஞ்சாதான் இந்த போர்ல நம்ம வெற்றி அடைய முடியும் அப்படின்னு அமெரிக்க அதிபரான ட்ரூமேன் கிட்ட சொன்னாரு. ஆனா இப்படி செஞ்சா சீனாவுடன் நட்புறவுல இருக்கிற சோவியத் யூனியன் முழு மூச்சோடு போர்ல ஈடுபடும், இது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கும் என்பதால சீனா மீது அணுகுண்டு போடுறதுக்கு அனுமதி அளிக்க மறுத்துட்டாரு. ஆனா மெக் ஆர்த்தர் அணுகுண்டு போட்டே ஆகணும் அப்படின்னு ட்ரூமேன் கிட்ட சொன்னாரு. இதனால மெக் ஆர்த்தரை ராணுவ தளபதி பொறுப்புல இருந்து ட்ரூமேன் நீக்கிட்டாரு. இப்போ நார்த் கொரியாவுக்கு ஆதரவா சோவியத் யூனியன் மற்றும் சீனாவும், சவுத் கொரியாவுக்கு ஆதரவா ஐநாவின் UN படைகள் மற்றும் அமெரிக்காவும் இருந்தது. ஆனா இந்த போர்ல வெற்றி அப்படிங்கிறது யாருக்குமே கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து 20 வருடங்கள் நடந்த மிகப்பெரிய போரான வியட்நாம் போர்ல கூட 2 லட்சம் பேர் தான் கொல்லப்பட்டாங்க. ஆனா வெறும் 3 வருடம் நடைபெற்ற கொரியா போர்ல சுமார் 30 லட்சத்திற்கும் அதிகமானவங்க உயிரிழந்தாங்க. மேலும் இந்த போர்ல ஈடுபட்ட நாடுகள் பொருளாதார ரீதியா மிகப்பெரிய சரிவை சந்திச்சாங்க. இப்படி இந்த போர்ல ஈடுபட்ட நாடுகளுக்கு அதிகப்படியான இழப்புகள் ஏற்பட்டதன் காரணமாக 1953ஆம் ஆண்டு Korean Armistice அக்ரிமெண்ட் அப்படிங்கிற யுத்த நிறுத்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இந்த இரு நாடுகளுக்கு இடையிலான ஒப்பந்தம் ஒரு சமாதான ஒப்பந்தம் கிடையாது. தற்காலிகமா போர் நிறுத்தி வைப்பதற்காக இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது. இப்படியாக இந்த போர் 1953ஆம் ஆண்டு தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இவங்களுக்கு இடையிலான போர் எப்போது வேண்டுமானாலும் நடக்கலாம்ங்கிறதுனால இந்த இரு நாட்டு எல்லை பகுதிகளில் எப்போதுமே பதற்றமான சூழ்நிலை தான் இருந்துகிட்டு வந்தது. மேலும் இந்தியா இந்த போர்ல காயப்பட்டவங்களுக்கெல்லாம் குணப்படுத்துறதுக்காக நிறைய மருத்துவ உதவிகளை செஞ்சது. இந்த போருக்கு பிறகு இந்த இரு நாடுகளும் வெவ்வேறு பாதையில பயணிக்க ஆரம்பிச்சது. சவுத் கொரியா பொருளாதார ரீதியாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சது. இப்போது சவுத் கொரியா உலக அளவுல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்ச நாடா இருந்துகிட்டு வருது. ஆனா நார்த் கொரியா ராணுவ வலிமையை பலப்படுத்துறதுலயும் அணு ஆயுதங்களை தயாரிக்கிறதுலயும் மட்டுமே கவனம் செலுத்திக்கிட்டு வந்தது. இப்ப வரைக்கும் ராணுவ ஆட்சியின் கீழே தான் நார்த் கொரியா இருந்துகிட்டு வருது. கிம் இல் சங்குக்கு அப்புறம் கிம் ஜான் இல் இருந்தாரு. அவருக்கு அப்புறம் இப்போ கிம் ஜாங் உன் அப்படிங்கிறவரு நார்த் கொரியாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு வராரு. இந்த கிம் குடும்பத்தினரின் கொடூரமான சர்வாதிகார ஆட்சியினால நார்த் கொரியா மக்கள் எந்த அளவுக்கு கொடுமைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொரியா போருக்கு அப்புறம் இந்த இரு நாடுகளுக்கும் இப்போ வரைக்கும் போர் எதுவும் நடக்கல அப்படின்னாலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. 1968ஆம் ஆண்டு 31 நார்த் கொரியா கமாண்டர்கள் அப்போதைய சவுத் கொரியா ஜனாதிபதியான பார்க் ஜுங் ஹீயை கொலை செய்யும் நோக்கத்துல சியோல் நகரத்துல இருக்கிற அவருடைய வீட்டை தாக்கினாங்க. இந்த கொலை முயற்சியில இருந்து அவர் தப்பிச்சதால நார்த் கொரியாவின் இந்த திட்டம் தோல்வியில முடிஞ்சது. இந்த தாக்குதல் ப்ளூ ஹவுஸ் ரெய்ட் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அடுத்ததா 1999ஆம் ஆண்டு நார்த் கொரியாவின் கடற்படைக்கும் சவுத் கொரியாவின் கடற்படைக்கும் நேருக்கு நேர் மோதிக்கிட்டாங்க. இரு தரப்பிலும் அதிக உயிர் சேதம் ஏற்பட்டது. இதுக்கு இடையில இந்த இரு நாடுகளுக்கும் 2000ஆம் ஆண்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது. இந்த அமைதி பேச்சுவார்த்தையில இரு நாட்டு தலைவர்களும் பேசி ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதாவது கொரியா போர்ல பிரிஞ்ச குடும்பங்கள் எல்லாம் பேசிக்கிறதுக்காக இரு நாடுகளின் எல்லையில ஒரு கம்யூனிகேஷன் சிஸ்டத்தை அவங்க உருவாக்கினாங்க. சவுத் கொரியாவும் நார்த் கொரியாவும் கைதிகள் எல்லாம் விடுதலை செஞ்சாங்க. இப்படி இவங்களுக்கு இடையிலான உறவு அமைதி பேச்சுவார்த்தைக்கு அப்புறம் நல்லபடியா போய்கிட்டு இருந்தது. ஆனா இந்த உறவு நீண்ட நாள் நீடிக்கல. 2004ல மறுபடியும் இந்த இரு நாடுகளுக்கும் இடையில மோதல்கள் நடந்தது. இந்த தாக்குதல்ல இரு தரப்பிலையும் மொத்தம் 34 ராணுவ வீரர்கள் இறந்து போனாங்க. இந்த மோதல் ஏன் நடந்தது அப்படின்னா நார்த் கொரியா அணு ஆயுதங்களை தயாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது சவுத் கொரியா மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு பெரும் அச்சுறுத்தலா இருந்தது. இதனால ஜப்பானும் தென்கொரியாவும் நார்த் கொரியாவுடனான வணிக தொடர்பை ரத்து செஞ்சாங்க. இதனால இந்த மோதல் ஏற்பட்டது. இந்த நிலையில கடந்த 2018ஆம் ஆண்டு சவுத் கொரியாவுல குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டி நடந்தது. இந்த குளிர்கால ஒலிம்பிக்ஸ் போட்டிக்கு வடகொரியா தங்களுடைய அணியை அனுப்பி வச்சாங்க. இந்த போட்டியில சில தங்க பதக்கங்களையும் அவங்க வென்றாங்க. இதன் பிறகு மீண்டும் இரு நாடுகளும் அமைதி பேச்சுவார்த்தையை நடத்தி நட்புறவா இருந்தாங்க. அதன் பிறகு சவுத் கொரியா நார்த் கொரியாவின் தலைவர் கிம் ஜாங் உன்னை விமர்சனம் செஞ்சு நார்த் கொரியா எல்லைக்குள்ள பலூன்களை பறக்க விட்டாங்க. இதுக்கு நார்த் கொரியாவின் தலைவர் கடுமையான கண்டனம் தெரிவிச்சு சவுத் கொரியாவுடனான எல்லா கம்யூனிகேஷனையும் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதியையும் துண்டிச்சாங்க. இப்படியே இந்த இரு நாடுகளும் கொஞ்ச நாள் அமைதி பேச்சுவார்த்தையின்படி நட்புறவுலையும் அதன் பிறகு சில நாள் கழிச்சு மோதல்களையும் ஈடுபட்டு வராங்க. ஒரு நாட்டுல ரெண்டு தலைமைகள் இருந்ததுனாலையும் மூன்றாவது நாட்டுடைய தலையீடு இருந்ததுனாலையும் கொரியா அப்படிங்கிற ஒரே நாடு ரெண்டு நாடுகளா பிரிஞ்சு இன்றைக்கு பகையாளி நாடுகளா இருந்துகிட்டு வருது. ஓகே கைஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். கொரியாவின் இந்த வரலாறு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சா உங்க பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. போன வாரம் கமெண்ட் பண்ண மொதல் 10 பேரை பார்ப்போம். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஆதரவு கொடுங்க. Until then, stay safe, signing off. நன்றி.